யார்தான்
பாலகன் யார்தான்?
ஒரு நேர்மையானவரின் இந்த கணவன் செய்கை, அதை நீ எனக்கு அருள்வாய் அம்மா, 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 அம்மா.
தெய்வமே.
தேவர் மூவரும் யாவரும் அறியாத தாலி. அப்படி இருந்தும் அந்த தாலியை கட்டிய உன் கணவன் பெயர்தான் என்ன?
ஐயோ
உன்னுடைய பெயர்தான் என்ன? இந்த காற்றத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தையின் பெயர்தான் என்ன?
தெய்வமே.
சொல்லம்மா, சொல்லம்மா, என் இதயமே வெடித்து விடும் போல இருக்கின்றது.
ஐயனே. ஐயா, என் கதையை கேட்டா கல்லும் கரைந்து விடும் ஐயா. என் கதையை கேட்ட பிறகாவது என் மகனை தாங்கள் தகனம் செய்ய வேண்டும் ஐயா. யார் என்ன என்று கேட்டேன் சுடலையை ஆள்பவரை கேளோ, மயான காவலரே கேளோ.
யாரென்னவென்று கேட்டேன் சுடலையை ஆள்பவரே கேளும், மயான காவலரே கேளும்.
கண்ணோசி நாட்டினிலே மதிதையர் கண்ணாக நான் பிறந்தேன்.
கண்ணோஜி நாட்டிலே மனிதர் பெண்ணாக நான் பிறந்தேன்.
யாரென்ன என்று கேட்டேன் சுடலையை ஆள்பவர் கேளோ, மயான காவலரே கேளோ. ஐயா, நான் வாழ பிறந்தவள். இங்க இறந்து கிடக்கும் என் மகன் ஆள பிறந்தவன் ஐயா. என் தந்தை நாடு கண்ணோசி, இவனோட தந்தை நாடு அயோத்தி. என் பெயர் சந்திரமதி, இவனோட பேரு லோகிதாசன் தேவதாசன் என்று சொல்வார்கள் ஐயா.
அன்பு மகனே, அருந்தவ புதல்வனே, மகனே தேவதாசா, 56 தேசத்தை ஆழ்வாய் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தனடா மகனே. அதெல்லாம் இடித்து தவிடு பொடியாக்கி விட்டு போய்விட்டாயடா அப்பா. மடகுடி உரைத்த வார்த்தை இந்த மன்னனும் காதில் கேட்ட இறந்தவன் மகன்தான் என்று எங்கேயே புலம்புரண்டா என் மகனே, மகனே, மகனே.
மகனே செல்வமே கண்ணே மகனே மகனே.
ஆழகாலப்பட்ட பாலக ஒன்றென்ன காலால் உதைத்தேனடா,
ஆளாளப்பட்ட பாலா உன்னை காலால் உயிர்த்தேனடா,
உன் தாயை கோலால் அடித்தேனடா.
கோலால் அடித்தேனடா.
அப்பான்னு கூப்பிட்டா ஒரு முறை கூப்பிட்டா ஓடி வருவாயடா,
அப்பான்னு கூப்பிட்ட ஒரு முறை கூப்பிட்ட ஓடி வருவாயடா.
இப்ப பேசாம இருக்கியடா.
ஐயா, யாரையா தாங்கள் என் மகனை எடுத்து வைத்து அழுது கொண்டிருக்கின்றீர்களே? அவன் என்னுடைய மகன் ஐயா, என் மகன் ஐயா அவன்.
ஆண்டவனே, கட்டிய மனையாளை கணவனை பார்த்து யார் என்று கேட்கின்றாளே. தேவி, என்ன தெரியவில்லையா? இந்த பாவியை தெரியவில்லையா?
தெரியாதையா, தெரியாதையா.
நான் தான் உனது கணவன் அரிச்சந்திரன்.
தெய்வமே, இது என்ன சோதனை? இல்லை இல்லை ஐயா, இல்லை, இருக்காது, ஒரு காலமும் இருக்காது. என் மன்னவர் யாருக்கு என்ன தீங்கு செய்தார்? யாரு குடிய கெடுத்தார்? யாருக்கு என்ன தீங்கு செய்தார் ஐயா? இருக்காது ஐயா. என் மன்னவருக்கு ஏன் அந்த நிலை வர வேண்டும்? ஆண்டவன் ஒரு காலமும் இந்த நிலையை மன்னவர் கேட்டிருக்க மாட்டார். அவர் எங்க இருந்தாலும் நலமாக இருப்பார் ஐயா. தயவு செய்து நீங்கள் என் கணவர் என்று சொல்லாதீர்கள் ஐயா, சொல்லாதீர்கள் ஐயா.
ஆண்டவனே, ஆண்டவனே, யாரென்று தெரியாமல், யாரென்று தெரியாமல் கூச்சல் போடுகின்றாளே. தேவி, நன்றாக என்னை உற்றுப்பார்.
ஐயா இல்லை ஐயா, நீங்கள் என் கணவர் என்பது உண்மையானால் அன்று என் மன்னவர் நந்தவனத்தில் ரகசியமாக எனக்கு ஒரு பெயரிட்டு அழைப்பார். அந்த பெயரை தாங்கள் தெரிவித்தால் நீங்கள் தான் என் கணவர் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் ஐயா, ஒப்புக்கொள்கிறேன் ஐயா.
ஆண்டவனே, ரகசிய பெயரை கேட்கின்றாளே தேவி. மருத முல்லை நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய நான்கு நிலத்தையும் தாண்டி பாவி நான் பாலைவனத்திலே பிரவேசித்து கண்ணமாபுரி வந்தடைந்து உன்னை கரம்படா தாலி கட்டி அயோத்தி மாநகருக்கு அழைத்து வந்து அந்த புறத்திலே சொப்பன மஞ்சத்திலே நாம் இருவரும் வெற்றிலை தாம்பாளம் அடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நீ கருவுற்ற அந்த செய்தியை என் செவி வழியாக தெரிவித்த பொழுதுதான் உனக்கு நான் ரகசியமாக இட்ட பெயர் கண்ணே தாராவதி.
சிவசிவா, உண்மைதான் சுவாமி.
தாராவதி, தாராவதி. மாணிக்க கோபுரமே என் கண்ணே மரகத கோபுரமே, மண்புவி மேலே என்னை போல் பாவி பார்ப்பதுதான் இது.
நீதியாகுமா மாணிக்க கோபுரமே.
சுவாமி வாருங்கள், இருவரும் சேர்ந்து நம் மகனுக்கு தகனம் செய்து விடலாம்.
தேவி, சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் குழந்தையை தகனிக்க வேண்டும்.
மன்னவா, உண்மைதான்.
குழந்தையை தகனிக்க வேண்டும் என்றால் எஜமானுக்கு கொடுக்க வேண்டிய கால்பணம் முளத்துண்டு கொடுக்க வேண்டும். அது என்னிடத்திலே இல்லை. ஆகவே உன்னை அடிமை கொண்ட அடிமையிடம் சென்று கால்பணம் முளத்துண்டு வாங்கி வருவாயாக தேவி, வாங்கி வருவாயாக.
சுவாமி, குழந்தை பசிக்கு ஒருபடி சாதம் இல்லை என்று சொல்லிவிட்டார் ஐயர். மயான குழிக்கு தர மாட்டார் மன்னவா.
கொடுக்கவில்லை என்றால் எந்த மகனுடைய பிறந்த நாள் விழாவிற்காக உன் இருகரங்களும் சிவக்க தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், முத்து, பவள, மாணிக்க, மரகதம், புஷ்பரகம் என்று சொல்லக்கூடிய களஞ்சியங்களை எல்லாம் திறந்து இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் வாரி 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 வழங்கினியோ அந்த திருக்கரத்தால் காசி முச்சந்திக்கு சென்று அயோத்தி சக்கரவர்த்தி ஹரிச்சந்திர பூபதி மகன் இறந்து கிடக்கின்றார், அவனுக்கு கொள்ளி வைப்பதற்கு வக்கில்லை, வழி இல்லை, பிச்சை கொடுங்கள் ஐயா என்று பிச்சை எடுத்து வா, போ, சத்தியத்தை காப்பாற்று.
என்று ஆகட்டும் ஆகட்டும்
குழந்தையை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஹலோ.
வாயா வாயா.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பை தாய்மார்களே, இப்போது முன்பாக கொள்ளை காசு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். கொள்ளை காசு புட்டமாக கோடை முன்னியம் எடுத்துருவாங்க.
தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீங்கள் போடும் பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.